வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் செல்வகுமார். காஸ்மோஸ் ஃபோர்காஸ்ட் அன்பர்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஏற்கனவே பார்த்த காணொலியின் தொடர்ச்சியாக துலாம் முதல் மீனம் வரையிலான ஏஎல்பி லக்னங்கள் செல்லக்கூடிய காலங்களில் அவங்க என்ன மாதிரி உணவு முறையை பின்பற்ற வேண்டும், என்ன மாதிரி உணவுகளை தவிர்க்க வேண்டும், என்ன மாதிரி உணவுகளை தானமாக அளிக்க வேண்டும் என்பதை குறித்து இப்போ பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது லக் லக்னமாக இருக்கிறது துலா லக்னம். அந்த துலா லக்னம் ஏஎல்பி லக்னமாக செல்லக்கூடிய பத்து ஆண்டுகளில் துலா லக்னக்காரர்களுக்கு என்ன மாதிரி உணவு விருப்பம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரமான உணவுகள் மேலே அதிகமான ஈடுபாடு, மசாலா அதிகம் போட்ட அந்த ஸ்பைசஸ் அதிகமாக மிக்ஸ் பண்ண ஃபுட்டு அது மேலே அதிகமான விருப்பம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே காரம் அதிகமாக சேர்த்து கொள்வதும் மசாலா பொருட்களை மிக அதிகமாக சேர்த்து கொள்வதும் உடலுக்கு நல்ல ஒரு விஷயம் அல்ல. அப்போது காரத்தை அளவோடு எடுத்துக்கொள்வதும் மசாலா பொருட்களை அளவோடு சேர்த்து உணவில் உபயோகிப்பதும் நன்மையை தரும் அப்படிங்கிறத துலாலக்னக்காரர்கள் உணர வேண்டும். சரி, துலாலக்னக்காரர்களுக்கு என்ன மாதிரி உணவு முறைகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் அல்லது குறைத்து கொள்ளப்பட வேண்டும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மாவு சத்து அதிகமுள்ள உணவுப் பொருட்களையும் இனிப்பு சுவை அதிகமுள்ள உணவு சு பொருட்களையும் உணவில் குறைவாக எடுத்துக்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து இவங்க என்ன தானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து தானியங்களை குறிப்பாக அரிசி, கோதுமை, கம்பு, கேழ்வரகு இது போல தானியங்களையும் சர்க்கரையையும் வெல்லத்தையும் தானமாக கொடுப்பது இவர்களுக்கு சிறப்பினை தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக வெல்லம் மற்றும் சர்க்கரை, கற்கண்டு இவற்றையெல்லாம் வந்து துலாலக்னக்காரர்கள் கோவில்களில் நடக்கக்கூடிய அன்னதானங்களுக்கும் இன்ன பிற நிகழ்வுகளுக்கும் தானமாக அளிப்பதுங்கிறது சிறப்பினை தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்தது காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது லக்னமாக திகழக்கூடியது விருச்சிகம். ஏஎல்பி லக்னமாக விருச்சிகம் செல்லக்கூடிய அந்த பத்து ஆண்டுகளில் விருச்சிக லக்ன அன்பர்கள் வந்து என்ன மாதிரி உணவு விருப்பத்தோடு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு கொழுப்பு சத்து அதிகமுள்ள உணவுகள் மேலே ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அந்த எண்ணெயில் பொரித்த உணவுகள், அப்புறம் அதிகமான நெய், எண்ணெய் வகைகள் சேர்க்கப்பட்ட இனிப்பு பதார்த்தங்கள், இவற்றின் மீது வந்து அதிகமான ஈடுபாடு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ விருச்சிக லக்ன அன்பர்கள் வந்து கொழுப்பு சத்து அதிகமுள்ள உணவுகளையும் எண்ணெயில் பொரித்த வறுத்த உணவுகளையும் குறைவாக எடுத்துக்கொள்வது அவங்களுக்கு நல்லது. சரி, இவங்க என்ன மாதிரி உணவு முறையை வந்து முற்றிலும் தவிர்ப்பது அல்லது குறைத்து கொள்வது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரம் அதிகமுள்ள உணவுகள், காரம் அதிகமுள்ள உணவுகள், மசாலா பொருட்கள் அதிகமாக சேர்க்கப்பட்ட உணவுகள், குறிப்பாக புரோட்டீன் அதிகமுள்ள உணவுகளை வந்து உணவில் புரோட்டீன் ரொம்ப நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையானது, மிகவும் அவசியமானதுங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் விருச்சிக லக்னக்காரர்கள் கொஞ்சம் புரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கிறத குறைத்து கொள்வது நல்லது. அளவு குறைவாக எடுத்துக்கலாம், சுத்தமாக அவாய்ட் பண்ணணும்னு நான் சொல்லலை, அளவு குறைவாக எடுத்துக்கொள்வது நல்லது அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து விருச்சிக லக்னக்காரர்கள் என்ன தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக விருச்சிக லக்னக்காரர்கள் பச்சை காய்கறிகள், கீரை வகைகள் இவற்றை வந்து தானமாக கொடுப்பது சிறப்பினை தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். கோவில்களில் நடக்கக்கூடிய அன்னதானங்கள், இன்ன பொது இடங்களில் நடக்கக்கூடிய அன்னதானம். விருச்சிக லக்னக்காரர்கள் பச்சை காய்கறிகளை கோவில்களுக்கும் அன்னதானங்களுக்கும் தானமாக அளிப்பது இவங்களுக்கு வந்து நன்மையை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மையை தருங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது லக்னமாக திகழக்கூடியது தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னக்காரர்கள் கண்டிப்பாக எண்ணெய் வகைகள் மேலே பெரிய விருப்பத்தோடு இருப்பாங்க. அவங்க உணவுல வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றது, அப்புறம் இட்லி மிளகா பொடி அதுக்கு நல்லெண்ணெய், அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் செய்யக்கூடிய சில உணவு வகைகள், இப்படிலாம் இவங்க வந்து எண்ணெய் மேலே பெரிய விருப்பத்தோடு இருப்பாங்க. அடுத்து வந்து ரஜோ உணவுகள் எனக்கூடிய அந்த இறைச்சி உணவுகள் மேல விருப்பம் இருக்கும். இப்போ இந்த இறைச்சி உணவுகளை அளவோடு எடுத்துக்கொள்வதும் எண்ணெயை வந்து அளவோடு எடுத்துக்கொள்வதும் இவங்களுக்கு நன்மையை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மையை தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து வந்து இவங்க வந்து மாவு சத்து அதிகமுள்ள உணவுகளையும் இனிப்பு சுவை அதிகமுள்ள உணவுகளையும் குறைவாக எடுத்துக்கொள்வது இவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது அப்படிங்கிறத பார்க்குறோம். இவங்க வந்து பால் பொருட்களையும் அரிசியையும் தானமாக அன்னதானங்களுக்கும் கோவில்களுக்கும் அளிப்பது சிறப்பினை தரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்துல பத்தாவது லக்னமாக திகழக்கூடியது மகர லக்னம். இந்த மகர லக்னம் ஏஎல்பி லக்னமா செல்லக்கூடிய காலகட்டங்கள்ல இவங்களோட உணவோட விருப்பம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மகர லக்னக்காரர்கள் பெரும்பான்மையா உணவின் மேல பெரிய அக்கறையோ ஈடுபாடோ இல்லாத ஒரு லக்னக்காரர்களாக காணப்படுகிறார்கள். இவங்க வந்து பசிக்கு சாப்பிட்றவங்க, ருசிக்கு சாப்பிட்றவங்க இல்லை. இது நல்ல விஷயம்தான். ஆனா வந்து உடலுக்கு தேவையான சத்துக்கள் போஷாக்கு வந்து இவங்களுக்கு கிடைக்காம போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குங்கிறதையும் பார்க்குறோம். அப்ப நல்ல பழங்கள், காய்கறிகள், ஆரோக்கியமான உணவுகளை வந்து அதிகமாக இவங்க கவனத்தோட எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்றோம். மற்றவங்களையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கங்கன்னு சொன்னா மகர லக்னக்காரர்களை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றோம். அளவு அதிகமா சாப்பிடணுங்கிறது இல்லை, குவான்டிட்டி கம்மியா சாப்பிட்டாலும் குவாலிட்டியா இவங்க சாப்பிடணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இந்த மகர லக்னக்காரர்கள் வந்து புளிப்பு சுவையின் மேல அதிக ஈர்ப்போட இருப்பாங்க. அப்போ அந்த புளியோட பயன்பாட்டையும் புளிப்பு சுவையோட பயன்பாட்டையும் உணவுல குறைச்சிக்கிறது இவங்க உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. கோதுமை உணவுகளை இவங்க வந்து தானமாக அளிப்பது இவங்களுக்கு வாழ்க்கையில எல்லா வளங்களையும் தருங்கிறதையும் பார்க்கிறோம். அடுத்ததாக கும்ப லக்னக்காரர்கள். காலபுருஷ தத்துவத்துல பதினோராவது லக்னமாக திகழக்கூடியது கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னக்காரர்கள் மிக அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு வகைகள், அவங்களோட விருப்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழுப்பு சத்து அதிகமுள்ள உணவுகள் மேல விருப்பம். எண்ணெயில பொரிச்ச வறுத்த உணவுகள், நெய் அதிகம் சேர்த்த பதார்த்தங்கள் மேல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இப்போ அந்த எண்ணெய் உணவுகள் மற்றும் கொழுப்பு சத்து அதிகமுள்ள உணவுகளை குறைவாக எடுத்துக்கொள்வது இவங்களுக்கு நன்மையை தரும்.
அடுத்ததாக பால் பொருட்கள், அரிசி உணவுகளை குறைவாக எடுத்துக்கொள்வது இவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். கும்பலக்னக்காரர்கள் வந்து பச்சை காய்கறிகள், கீரை வகைகளை அன்னதானங்களுக்கும் கோவில்களுக்கும் தானமாக அளிப்பது, பச்சை பயிறு தானமாக அளிப்பது நன்மையை தருமா அப்படின்னா நன்மையை தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து வந்து காலபுருஷ தத்துவத்தோட பனிரெண்டாவது லக்னமாக திகழக்கூடியது மீன லக்னம். இந்த மீன லக்னம் ஏஎல்பி லக்னமாக செல்லக்கூடிய காலகட்டங்கள்ல இவங்களோட உணவோட விருப்பம் எப்படி இருக்கும்னா, மசாலா அதிகம் சேர்த்த உணவுகள், காரமான உணவுகள் மேல விருப்பம் அதிகமாக இருக்கும். அப்போ காரம் அப்படிங்கிற உணவு சுவையை வந்து குறைவாக எடுத்துக்கொள்வதும், மசாலா பொருட்களை குறைவாக உணவில் சேர்த்து கொள்வதும் இவர்களுக்கு நன்மை தரும். அடுத்து வந்து இவங்க வந்து கோதுமை உணவுகளை குறைவாக எடுத்துக்கொள்வது. பொதுவாகவே கோதுமை உணவுன்னு இல்லை, மாவு சத்து அதிகமுள்ள உணவு வகைகள் குறைவாக இவங்க எடுத்துக்கிறது இவங்களுக்கு ரொம்ப நன்மை தரும். மைதா உணவுகளையெல்லாம் அறவே தவிர்க்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இவங்க என்ன தானம் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, வெல்லம், சர்க்கரை, கற்கண்டு இவற்றை அன்னதானங்களுக்கும் ஆலயங்களுக்கும் தானமாக அளிப்பது இந்த மீன லக்னக்காரர்களுக்கு சிறப்பினை தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இவ்வாறாக துலாம் முதல் மீனம் வரையிலான லக்னக்காரர்கள் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள், எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுப் பொருட்கள், தானமாக அளிக்க வேண்டிய உணவுப் பொருட்களை பற்றி எல்லாம் பார்த்தோம். இந்த காணொலியின் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, உணவே மருந்து என்பது போல உணவே பரிகாரம். நம்மளுடைய வாழ்க்கை சிக்கல்களுக்கு கிரக நிலைகளுக்கு ஏற்ப ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு உணவே பரிகாரமாக அமைகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த மாபெரும் ஞானத்தை நமக்கு அளித்த வாக்கு யோகி பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.